அத்தை, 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 அத்தை எந்திரிங்க. காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன், எந்திரிச்சு குடிங்க.
முடியல. பா, ஐயோ, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா, சுத்தமா முடியல. அதான் அப்படியே தூங்கிட்டேம்மா.
இவ்ளோ தூரம் நடந்து போயிட்டு வந்திருக்கீங்கல்ல, வலி இருக்கதான் செய்யும் அத்தை. காஃபி சாப்பிடுங்க.
இருமா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஐயோ,
அத்தை என்னாச்சு?
நடந்ததுல பாதம்லாம் புண்ணாயிடுச்சுமா. அத நான் மறந்துட்டு காலை கீழே வச்சுட்டேன்.
ம், வாங்க. பாத்து பாத்து மெதுவா
ஐயோ.
சாஞ்சு உட்காந்துக்கோங்க. அத்தை, நான் போய் ஆயின்மெண்ட் எடுத்துட்டு வரேன், இருங்க. ஐயோ, என்னத்த இப்படி புண்ணா இருக்கு? செப்டிக் ஆயிட போகுது. வாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஒண்ணும் இல்லம்மா, 2 நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும்.
உங்களை பார்த்தா எனக்கு பிரமிப்பா இருக்கு அத்தை. பெத்தவங்க கூட செய்யறதுக்கு யோசிக்கிற ஒரு விஷயத்த எங்களுக்காக நீங்க செஞ்சிருக்கீங்க. உண்மையாவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒரு வீட்டுக்கு நாங்க மருமகளுங்களா வந்ததுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
என்னம்மா நீ இப்படி சொல்லிட்ட? நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மருமகளுங்களா வந்ததுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணுமா? என்ன, காவியா தான் இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து யார்கிட்டயும் முகம் கொடுத்து கூட பேசல. இந்த வீட்டு மருமகளாவும் வாழ அவ விருப்பம் தெரிவிக்கல. அந்த வலியும் வேதனையும் விட இந்த வலி எனக்கு ஒன்னும் பெருசா தெரியலம்மா. அவ மனசு மாறணும், அது மட்டும்தான் என்னோட ஒரே எண்ணமே. அதுக்காக தானே இவ்ளோ தூரம் நடந்து போய் இந்த பரிகாரத்தை செஞ்சேன். கண்டிப்பா கடவுள் அதுக்கான பலனை கொடுப்பாரு. காவியா மனச மாத்துவாரு.
கண்டிப்பா அத்தை, காவியா மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறும்.
பிரியா வேண்டாம் பிரியா, நீ போய் என் காலெல்லாம் தொட்டுக்கிட்டு மருந்த கொடு, நான் போட்டுக்கிறேன் குடுமா.
அத்தை, என் அம்மாவுக்கு ஒண்ணுனா நான் செய்ய மாட்டேனா? நாங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே நீங்க இவ்ளோ சிரமப்பட்டீங்க. நான் மருந்து போடுறேன்.
மா, எனக்கு இந்த மாதிரி காயம் ஆனது காவியாவுக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அவ மனசு கஷ்டப்படும். அவ மனச கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இந்த பரிகாரத்தை பண்ணல. அவ மனசு மாறணும்னு தான் பண்ண. அவ பார்த்திய புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டா எனக்கு அதுவே போதுமா. பார்த்திபன் காவியா மேல ரொம்ப பாசமா இருக்கான். ஆனா காவியா இப்படி நடந்துக்கிறதால மனசு கஷ்டப்படுறாமா. அத பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியலமா. அதுக்காக தான் இந்த பரிகாரத்தையே நான் பண்ணேன்.
காவியா பார்த்தி மனச புரிஞ்சுகிட்டா எனக்கு அதுவே போதும்மா.
என்ன மன்னிச்சிருங்க அத்தை. நான் உங்களுக்கு மருமகளா இந்த வீட்டுக்கு வரணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா கடவுள் நான் நேசிச்சவரோட சேர்த்து வைக்காம என்னை வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அதனாலதான் நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒரு மருமகளா என்னால நடந்துக்க முடியல அத்தை. அத்தைப்படி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தை, ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா காவியா பார்த்தி மனச புரிஞ்சுப்பா அத்தை. நீங்க கவலைப்படாதீங்க.
எங்க அம்மாவை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அதே அளவு உங்களையும் நான் நேசிக்கிறேன். ஆனா உங்க அன்புக்கு உண்மையா என்னால நடந்துக்க முடியல. அதை நினைக்கும் போதுதான் எனக்கே என் மேல ரொம்ப வெறுப்பா இருக்கு. நீங்க என் மேல காட்டுற அன்பு, மாமா என்கிட்ட காட்டுற பாசம், பார்த்திபன் என் மேல காட்டுற அக்கறைன்னு இதெல்லாம் சேர்ந்து என் மனசு மாத்திருமோன்னு எனக்கு பயமா இருக்கத்த. ஆனா என் மனசு என்னைக்குமே மாறக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அத்தை. உங்களோட இந்த பரிசுத்தமான அன்புக்கு நான் தகுதியானவ இல்லை. அதனாலதான் நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ஆ
உக்காரு உக்காரு. ஏங்க இங்க வாங்கல, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
வர வர இரு. யார் பார்வதி?
பாருங்க,
வாண்ணே.
வாங்க வாங்க வாங்க.
ஆ
சத்யா. சந்தியா.
ம்
சந்தியாங்க.
சந்தியா எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
கடைசியா காலேஜ்ல பார்வதி கூட வச்சு பார்த்தது. ஆளே டோட்டலா மாறிட்டமா.
ஆமாண்ணே, வயசாகுதுல்ல, அதான் கொஞ்சம் வெயிட் போட்டேன்.
ஆமாங்க, நானும் ரீசெண்டா கோயில்ல தாங்க பார்த்தேன்.
ஆஹா,
இதுல பெரிய காமெடி என்னன்னா, சந்தியாவும் இந்த ஊர்ல தான் 10-12 வருஷமா இருக்காளாம். ஆனா ஒரு தடவை கூட நான் பாக்கலங்க அவள.
ஓ
எதேச்சியா கோயில்ல மீட் பண்ணும்போதுதான் தெரியுது இவளும் இந்த ஊர்ல தான் இருக்கான்னு.
குட்.
ஏய் சந்தியா இரு, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ எனக்கு எதுவும் வேணாம் பார்வதி, நீ உட்காரு.
ஏய் நீ சும்மா இரு, நான் எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு தான் போகணும், இரு.
இல்ல வேணாம் பார்வதி, ஏய் நீ உட்காரு.
போய் எடுத்துட்டு போ.
அப்புறம் எப்படி இருக்க? ஃபேமிலியில் எப்படி இருக்காங்க எல்லாரும்?
எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே.
என்னம்மா செய்யற?
இப்போ இந்த ஏரியால புதுசா ஜூஸ் ஷாப் ஒன்று ஓபன் பண்ண போறோம்.
ஆஹா,
அதுக்கு இன்வைட் பண்ணதான் உங்களை பார்க்க வந்தேன்.
Very good, nice. தனியா நீயே மேனேஜ் பண்றியா இல்ல ஹஸ்பண்ட் ஃபேமிலியில எல்லாரும் சேர்ந்து?
வீட்டுக்காரர் ஃபாரின்ல இருக்காரு, நானும் என் பையனும் மட்டும்தான் பிஸ்னஸை பார்த்துக்கிறோம்.
Good, very good. Parvathi சீக்கிரம் வா.
இந்த சந்தியா.
Thank you.
குடிமா.
ஏன் பார்வதி, உன் பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னியே, பசங்களும் மருமகளும் வீட்ல இருக்காங்களா?
பெரிய பையன் பார்த்திபனும் சின்ன மருமக பிரியாவும் தான் இருக்காங்க. இரு கூப்பிடுறேன். பிரியா, பிரியா,
இதோ வரேன் அத்தை. அத்தை.
பிரியா, இவங்க சந்தியா, என் காலேஜ் ஃப்ரெண்டு.
நல்லா இருக்கீங்களாமா?
நல்லா இருக்கேம்மா. உன் மருமக பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
மாதிரி என்ன, எங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியே தான்.
ஆமாண்ணே,
டேய் பார்த்தி, இங்க வாடா.
மா என்னம்மா?
இவன் தான் என் மூத்த பையன் பார்த்திபன். இவங்க என் காலேஜ் ஃப்ரெண்டுடா.
ஓ அப்படியாம்மா. ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா. ஊர்ல இருக்கேன்னு தான் பேரு, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கவே முடியல.
அதுக்கு என்ன இப்போ, அதான் ஜூஸ் ஷாப் திறக்க போறல, இனி அடிக்கடி பார்க்கலாம். குடும்பத்தோட வந்து அங்க ஆஜராயிடுறோம், போதுமா?
பார்த்திபனோட ஒய்ஃப் ஐஏஎஸ்க்கு படிச்சிட்டு இருக்கா, அதான் இன்ஸ்டிடியூட்டுக்கு போயிருக்கா.
ஓ
சின்னவன் சைட்டுக்கு போயிருக்கான்.
பரவாயில்ல, இருக்கட்டும். ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஃபேமிலியோட வந்துருங்க, அங்க வச்சு நான் எல்லாரையும் பாத்துக்கிறேன். சரி சரி, இந்தாங்க இன்விடேஷன்.
ஆ பார்வதி வாங்கிக்க.
கண்டிப்பா எல்லாரும் ஃபேமிலியோட ஃபங்க்ஷனுக்கு வந்துடணும், நிச்சயம் வரணும்.
கண்டிப்பா.
ஆல் the பெஸ்ட்மா.
ஆ சரிங்க.
தேங்க்யூண்ணே. ஆ, இந்த இவள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
சந்தியா, ஒரு நிமிஷம்.
ஆ,
இந்தா, உன் மொபைல மறந்து வச்சுட்ட.
thank you. ஏன் பார்வதி, ஒரு பொண்ணு உன் வீட்டுக்குள்ள போனாலே யார் அவ?
ஆ ஆ, அவதான் என் பெரிய மருமக, பார்த்திபனோட பொண்டாட்டி. நான் சொன்னனே ஐஏஎஸ்க்கு படிக்கிறான்னு, அவதாண்டி.
ஓ,
ஏய், என்னடி யோசிக்கிற?
இல்ல எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அதான்.
சரி சரி, ஆ ஆ சரி சரி, வந்துடுறேன், கண்டிப்பா வரேன், நீ போயிட்டு வா.
நான் கிளம்புறேன், நீ ஃபங்க்ஷனுக்கு வந்துரு. சரி பார்வதி.
ஜீவா, அது என்னோடது, குடு.
ம் ம்
குடு ஜீவா, குடு
ஏய் காவியா, காவியா, இரு இரு.
குடு.
ஏய் இரு, நான் குடிச்சு தரேன், நான் குடிச்சு தரேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். குடு குடு,
ஐயோ,
ச்சே, இது என்ன ரெஸ்டாரண்ட்னு நினைச்சாங்களா என்ன நினைச்சாங்க? பப்ளிக் பிளேஸ்ல போய் இப்படி பிஹேவ் பண்றாங்க.
இன்னும் கொஞ்சம்.
குடு, கொஞ்சமாவது குடு.
ஏய்
இத நீ குடி.
காவியா ப்ளீஸ், நீ இதை குடியேன்.
இந்த பொண்ணை பத்தின உண்மையெல்லாம் பார்வதிக்கு தெரியுமான்னு தெரியலையே. ஒருவேளை இந்த பொண்ணு எல்லாத்தையும் மறைச்சிட்டு தான் பார்வதி வீட்டுக்கு மருமகளா வந்திருப்பாளோ?
ஏய், என்னடா இப்படி நனைஞ்சிட்டு வந்திருக்க?
ஹே காவியா, ஏய் போதும் காவியா, எல்லாரும் பாக்குறாங்கன்ற.
நல்லா பஞ்சுவலா வந்த.
பப்ளிக் பிளேஸ்ல எப்படி நடந்துக்கிறாங்க பாரு.
அப்பா.
டேய் என்னடா கிளம்பிட்டியா? ரொம்ப நேரம் ஆச்சுடா,
அப்பா கிளம்பிட்டே இருக்கேன்ப்பா, ஒரு 10 மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
ஆ ஓகேப்பா.
ஜீவா, நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் அயன் பண்ணி வைக்கிறேன்.
ம் ஆ sure thank you.
Sure sure. Ah. Hello. Hello hello hello, கேக்குதா? ஹலோ, யார் பேசுறது? புது நம்பரா இருக்கு, யாருன்னே தெரியலையே. அதே நம்பர். ஹலோ
யார் அழைத்தது, யார் அழைத்தது, யார் குரல் இது?
ஹலோ, யாரு?
யார் அழைத்தது, யார் அழைத்தது, யார் குரல் இது?
ஹலோ, யாருங்க? ஹலோ ஹலோ ஹலோ, மறுபடியும். ஹலோ, யாருங்க? என்ன வேணும்?
யார் அழைத்தது, யார் அழைத்தது?
ஹலோ, என்ன விளையாடுறீங்களா?
ஓ பிரியா பிரியா, என் பிரியா பிரியா. உன் கூட விளையாடாம வேற யாரு கூட பிரியா நான் விளையாடுவேன்?
நரேன்,
பரவாயில்லையே, என் குரலை வச்சு என்ன கண்டுபிடிச்சிட்ட. I like it. என்னடா ஜெயில இருக்க வேண்டியவன் போன்ல பேசிட்டு இருக்கானேன்னு பாக்குறியா? நான் ஜெயில இருந்து தப்பிச்சிட்டேன். யாருக்காக? உனக்காக.
என்ன சொல்ற? ஜெயில இருந்து தப்பிச்சிட்டியா?
ஆமாம் பிரியா, நான் கூப்பிட்டப்பவே நீ என்ன கல்யாணம் பண்ணியிருந்தனா என் லைஃப் இந்த அளவுக்கு மோசமா இருக்காதுல்ல. நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணம் யாரு? நீதானே.
நரேன், நீ அம்மா அப்பா இல்லாம ஹோம்ல வளர்ந்த பையன்னு எனக்கு தெரியும். அதனால நீ காலேஜ்ல ஃபீஸ் கட்ட கஷ்டப்படும் போது உனக்காக ஒரு ஹியூமானிட்டி பேஸ்ல நான் ஹெல்ப் பண்ணேன். ஆனா நீ அத தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன் மேல காட்டின அக்கறைய நீ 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 என்ன லவ் பண்றதா சொன்ன. நானும் உனக்கு நல்ல விதமா எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன். ஆனா நீ நீ கேட்கவே இல்ல. அதனாலதான் நான் உன்னோட பேசுறதை நிப்பாட்டினேன். ஆனா நீ திடீர்னு என் கல்யாணத்தன்னைக்கு வந்து என்னை கடத்தி, அதனால என் வாழ்க்கையில என்னென்னமோ நடந்து போச்சு. வேண்டாம் விடு, இனி அத பத்தி பேச வேண்டாம். நீ பண்ண தப்புக்கு ஜெயில இருக்கிறது தான் சரி. அதனால மரியாதையா போலீஸ்ல சரண்டர் ஆயிடு.
என்ன பிரியா நீ? நான் உனக்காக ஜெயில இருந்து எவ்வளவு ரிஸ்க் எடுத்து தப்பிச்சிருக்கேன். நீ என்னடான்னா அசால்ட்டா சரண்டர் ஆகுன்னு சொல்ற? சத்தியமா முடியாது பிரியா.
அப்போ நான் இப்பவே போலீஸ் கிட்ட போன் பண்ணி சொல்றேன்.
Be cool Priya. ஏன் டென்ஷன் ஆற? இப்ப நான் சொல்ல வர்றது முழுசா கேளு. அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட போலாமா இல்ல வேற எங்கேயாவது போலாமான்னு முடிவு பண்ணு. நீ என்ன பார்க்க வரணும். அதுவும் நான் சொல்ற இடத்துக்கு உடனே வரணும்.